சென்னையில இருக்க ஒரு எம்எல்ஏக்கு தேர்தல் வேலை பிரச்சாரம் பண்ணான், சீரியஸா பண்ணான். என் கண் கூட பார்த்தேன் நான்.
ஏண்டா மூக்கு நோண்டி, நீ கூட தான் சந்து சந்தா அடி வாங்கி இருக்கிற, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியாது நினச்சினுக்கிறியா? ஏண்டா டேய் வெண்ணக்கலை, வாயை பத்தியா அதுக்கு? நீ ஏன் எங்கெங்கே அடி வாங்கின நாங்கள் சொல்லட்டுமா? எந்தெந்த சென்னையில் அடி வாங்கின, இப்போ மாவு கட்டு கையில் போட்டுனுக்கிறிய, எங்கெங்கே அடி வாங்கின, எங்கே கையை விட்ட, எல்லாம் நாங்கள் சொல்லட்டுமா? ஏண்டா எல்லாரும் தளபதி வரத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல எல்லாரும் வேலை செஞ்சவங்க தான், புரியுதா? தளபதின்ற ஒரு ஆளுக்கோசம் தான் இப்போ எல்லாம் இறங்கி ஒரே இதுவாக இறங்கி செய்கிறோம். நீ ஏன் எச்ச எங்கெங்கேயோ நீ ஏன் வேலை செஞ்சுதான்டா வந்த நாயை. இப்போ என்ன அது டிஎம்கேக்கே முட்டு கொடுக்குற, காசை வாங்கிட்டல்ல, நான் முட்டு குத்து தானே ஆகணும், கொடுக்கலன்னா உன்னை குத்துவாங்க. ஏண்டா மூக்கு நோண்டி, மேடைக்கு மேடைக்கு மூக்கு நோண்டின்னு பேசுகிற நாயே, முதல்ல அதை நிப்பாட்டி தெளிவாக பேசுகிறா. பார்த்து திருப்பி இன்னொரு கையில் புத்தூர் கட்டு போட்டுற போகிறானுங்க, பார்த்து பத்திரமா இரு.